கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் Isaiah 61 அதிகாரம் 4ஆம் வசனம். அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் அவங்க சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த அவர்கள் நெடுங்காலம், அவர்கள்னா நம்ம தான், கர்த்தருடைய பிள்ளைகள் தான். அந்த அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள், நீ ஆவிக்குரியதில் நம்மளும் அந்த வாக்குத்தத்தத்துக்குள்ள தான் இருக்கும். அவர்கள் உண்மையா நீ கர்த்தருக்குள் இருந்தீங்கன்னா, கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்தீங்கன்னா, அவருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி சுமந்து அவருடைய பிரமாணத்தின்படி இருந்தீங்கன்னா, உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். என்ன செய்வார்னா, நெடுங்காலமா பாழாய் கிடந்தவைகளை கட்டி, ரொம்ப நாட்களா பாழாய் கிடக்கிறது, அது எந்த இதாக இருக்கலாம், அதாவது ஒரு ஆரோக்கியமா இருக்கலாம், பொருளாதார ஆசீர்வாதமா இருக்கலாம், பல ஆண்டுகளாக பாழாய் கிடக்குது. இனி அவ்வளவுதான், இந்த பாழாய் ஒரு பட்டணம்னா பாழாய் போச்சுன்னா அதை யூஸே பண்ண முடியாது, பட்டணம் கைவிடப்பட்ட பட்டணம், இனி அவ்வளவுதான் சொல்லுவாங்களா. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில எந்த காரியம் இருந்தாலும் சரி, உங்களை ஒரு பொருளாதார விஷயத்துலயோ ஆரோக்கியத்துல எதுலையுமே உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களை சார்ந்து நீங்க போற இடத்துலாலும் சரி, எங்கேயாவது இருக்குமானால் அதை மறுபடி கட்டுவீங்க. நீங்க போற இடத்துல கட்டப்படும். அடுத்த விஷயம், பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறை இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாக கட்டுவார்கள். அது எத்தனை தலைமுறையா பாழாய் கிடந்தாலும், நம்ம தொடர்ந்து எத்தனை தலைமுறையா சாபங்கள் வந்தாலும் சரி, எந்த காரியம் வந்தாலும் சரி, எல்லாமே புதிதாக மாற்றுவாங்க. அது நல்லா இருந்துச்சு, முடிந்து போயிருக்கும்ல, ஒரு காலத்துல இருந்த இது விழுந்து போயிருக்கும், அதை மறுபடி கட்டுவார். உங்களை கூட கர்த்தர் பயன்படுத்துவார். அது ஆரோக்கியமா இருக்கலாம், சிலவங்க ஆரோக்கிய விஷயம் அது போயிருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருந்திருப்பாங்க, விழுந்திருக்கும். ஆனா இனி அந்த ஆரோக்கியம் வாய்ப்பே கிடையாது, அது பாழாய் போயிட்டுன்னு இருக்கும். ஆனா கர்த்தர் கண்டிப்பாக அந்த ஆரோக்கியத்தை மறுபடியும் எடுப்பித்து கட்ட கிருபை செய்வார், உங்களையும் பயன்படுத்துவார். அநேக ஜனங்களுக்கு இந்த மாதிரி அநேக ஜனங்களும் விழுந்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுடைய வாழ்க்கையும் கட்டுறதுக்கு உங்கள் தேவன் பயன்படுத்துவார். உங்க வாழ்க்கையும் கட்டுவார், உங்களை கொண்டு அநேகரையும் கட்டி வைப்பார். ஒரு நம்ம வாழ்க்கையிலுமே எந்தெந்த விஷயத்துல நம்ம பாழாகி இருக்குதோ, எந்தெந்த காரியங்கள் பாழாக இருக்குதோ, இந்த ஒரு விஷயம் கத்தட்டு நம்ம ஒப்புரவாகும், நம்மளை ஒரு விஷயம் சுத்திகரிப்போம், நம்முடைய சரண் தேவன் பாதத்தில் நம்ம அர்ப்பணிப்போம், நம்மளை ஒரு விஷயம் சுத்திகரிப்போம், மன்னிப்பு கேட்டால் அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில எல்லா பாழான கிரியைகள், வீட்டுல சமாதானம் பாழாகி போயிருக்கலாம், வீட்டில் உள்ள பொருளாதார ஆசை பாழாக போயிருக்கலாம், ஆரோக்கியம் பாழாக போயிருக்கலாம், வீடு இல்லை அப்படிங்கிற பாழாக இருக்கலாம், எல்லாமே நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கலாம், வாடகை வீட்டில் இருக்கலாம், எல்லாமே தலைமுறை தலைமுறை பாவங்கள் சாபங்கள் தொடர்ந்து வரலாம். எதுவாக இருந்தாலும் சரி, எந்த இது வந்தாலுமே உங்க வாழ்க்கையினை தேவன் மறுபடியும் கட்டுவார், மறுபடியும் தேவன் கட்டுவார். அது எது கட்டுவார்னா, உங்களை கொண்டு அநேக ஜனங்களையும் தேவன் கட்டுறதுக்கு உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு முழுமையாக நம்ம அர்ப்பணிப்போம். பூமியில் எல்லாவற்றையும் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.